Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் லெக் பீஸை வந்து எப்போவுமே பொரிக்க தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மசாலா எல்லாமே போட்டு ஊற வச்சுட்டு அடுப்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா அது ட்ரை ஆகி எடுத்தால் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து உள்ளி அப்புறம் வந்து வெள்ளைக்கூடு மட்டும்தான் அந்த தாளிக்கும் போது வந்து போட்டிருப்பேன். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் இப்போ அதுக்கு வந்து ஒரு 2 லெக் பீஸ் எடுத்துருக்கேன். லெக் பீஸை வந்து வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ அந்த மசாலா எல்லாமே நமக்கு வந்து உள்ளாடி வந்து இறங்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். இப்போ உப்பு போட்டுட்டு மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து மிளகை மட்டும் நான் வந்து இடித்து தான் வந்து போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடி வந்து கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா வந்து சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ மல்லிப்பொடியும் போட்டாச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். நம்ம வந்து ட்ரையாக வரும்போது நல்லா உரைப்பாயிரும், அதனால தான். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து இடித்தது தான். இப்போ அதையும் போட்டுட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸு. எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் ஊற்றும் போது நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே மூடி நல்லா வந்து ஊற வச்சுருங்க. அந்த மசாலா எல்லாமே வந்து அதில் வந்து உள்ளாடி இறங்கிரும், அதுக்காக தான். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் உள்ளி வந்து நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுங்க. இது வந்து லைட்டாக வந்து வதங்கினா போதும், ரொம்ப வந்து வதங்கலாம் வேண்டாம். இப்போ இதில் வந்து நல்லா வந்து உள்ளி வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்த அந்த சிக்கனை வந்து அந்த மசாலா எல்லாம் சேர்த்து அது கூடவே வந்து போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. எல்லாத்து கூடயுமே வந்து சேர்ந்து வர்ற மாதிரி லைட்டாக அங்கங்கே திருப்பி போட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது சிக்கன் வந்து ஓரளவுக்கு அதில் கொஞ்சம் வந்து தண்ணி வரும், ரொம்ப வந்து தண்ணி வராது. ஏன்னா வந்து லெக் பீஸுங்கிறதால கம்மியாக தான் வரும் நம்மளுக்கு. இப்போ ஓரளவுக்கு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து திருப்பி போட்டுடுங்க. இந்த சிக்கனை வந்து நம்ம வந்து பண்ணும்போது மூடி வச்சாலுமே அப்பப்போ நம்ம வந்து திறந்து திறந்து பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மூடி வச்சுட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம திருப்பி போடலாம். இப்போ நல்லா வந்து குக் ஆகிருக்கும். ஒரு சைடு வந்து நல்லா வந்து கலரும் வந்திருக்கும். அப்புறமா அடுப்புலேயே வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தால் சூப்பரான சிக்கன் லெக் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சிக்கனும் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. அந்த நம்ம போட்ட உள்ளி அப்புறம் வந்து வெள்ளைக்குடு இதோடய வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து பொரித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நான் வந்து சிக்கனை வந்து பிச்சு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.